Rajamouli அவர்களுடைய டைரக்ஷனில் Bahubali two திரைப்படம் வந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னது தாங்க. எத்தனை பேர் வந்து எப்படா டிக்கெட் புக்கிங்கை ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜமௌலி அவர்களுடைய டைரக்ஷனில் Bahubali ஒன் திரைப்படம் வந்து சூப்பர் ஹிட்டாக இருக்குது. உலக அளவில் வந்து இந்த திரைப்படத்தை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் Bahubali ஃபீவர் எல்லார்கிட்டையும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு Bahubali மூவி வந்து எல்லாருடைய மனசையும் கொள்ளை கொண்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் படத்தோட எண்டிங்கில் வந்து ஒரு ட்விஸ்டையும் வச்சிருந்தார். கட்டப்பா ஏன் Bahubali யை கொன்னாரு, இதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Bahubali two மூவியை கண்டிப்பாக பார்த்தே தான் ஆகணும். இப்படி ஒரு ட்விஸ்ட் மூலமாக Bahubali டூவோட மூவியை ஹைப்பையும் கிரியேட் பண்ணியிருக்காரு ராஜமௌலி அவர்கள். Bahubali திரைப்படத்தில் வந்து பிரபாஸ், ராணா, அனுஷ்கா, Tamanna, ரம்யா கிருஷ்ணன், நாசர், சத்யராஜ் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் Tamanna அவர்கள் ஒரு போர் வீராங்கனையா வந்திருக்காங்க. இதுல வந்து Tamanna அவர்கள் வந்து கிளாமரா நடிக்காம வீரமா நடிச்சிருந்தாங்க. இதனாலே Tamanna அவர்களுக்கு நிறைய பட வாய்ப்புகளும் குவிஞ்சிச்சு. Tamanna அவர்களுக்கு நல்ல ஒரு மூவியா இந்த மூவி அமைஞ்சது அப்படின்னாலுமே ராஜமௌலி அவர்கள் Tamanna அவர்களை இப்ப கண்டுக்காம இருக்காராம். ராஜமௌலி அவர்கள் வந்து ரீசெண்டா நடந்த Bahubali டூவோட இசை வெளியீட்டு விழால எல்லார பத்தியும் பேசினாரு. ஆனா Tamanna வை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பேசாத நம்ம ராஜமௌலி அவர்கள் ட்விட்டர் மூலமா இந்த படத்துல நடிச்ச எல்லாருக்குமே thanks சொல்லியிருக்காரு. ஆனா Tamanna அவர்களை டேக் பண்ண மறந்துட்டாரு. Tamanna அவர்களுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, கால் ஷீட்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சா, அப்படி இல்லைன்னா நடிக்கும்போது ஏதாவது சொதப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெலுங்கு மீடியாக்காரங்களாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ராஜமௌலி அவர்கள் Tamanna அவர்களுடைய முகத்தை கூட இந்த ஆடியோ லான்ச்ல பார்க்காம இருந்தாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. இப்படிலாம் கூட நிறைய பேர் கவனிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். Tamanna அவர்களுக்கும் ராஜமௌலி அவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொடாய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையா இருக்குங்க, ஒரு நாள் மறந்து போய் கூட அவர் டேக் பண்ணாம விட்டுருப்பாரு, இல்லைன்னா Tamanna அவர்களை சொல்லாம இருந்திருப்பார். அது எப்படி மறந்து போய் கூட Tamanna அவர்களை சொல்லாம இருப்பாரு? Tamanna அவர்கள் தான் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்களே, அவங்களை எப்படி அவர் மறந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்ட் தான். ஒருவேளை அவங்களுடைய ரோல் வந்து செகண்ட் பார்ட்ல வந்து கம்மியா இருந்திருக்கலாம். ஸோ அதனால அவங்கள பத்தி பேசாம இருந்திருக்கலாம்ல. அது எப்படி அவங்களோட ரோல் கம்மியா இருந்தா கூட அவங்கள பத்தி பேசியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விதண்டாவாதமா நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் பிரச்சனை அப்படின்றத ராஜமௌலி அவர்கள்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ராஜமௌலி அவர்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோடு நிறுத்தி நம்ம ஃபில்மி வித் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.